Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 16. அதிகாலை எழுந்த ஆரவ் உறங்கும் சம்யுக்தாவை கண்டு எவ்வித உணர்வையும் வெளிப்படுத்தாது எழுந்து வெளியேறினான். ஆரவ் எழுந்து காஃபி பருக வந்ததும் சுபாங்கினி தன் மைந்தன் அறைக்குள் நுழைந்தார். அங்கே கலையாத மலர்கள் மஞ்சத்தில் இருக்க எழிலோவியமாக சம்யுக்தா உறங்கக் கண்டு கொதித்தவர் குழாயை திறந்து வாளியில் நீர் பிடித்து வந்து அந்நீரை சம்யுக்தா முகத்தில் கொட்டி சம்யு விதிர்விதிர்த்து போய் எழுந்து அமர்ந்தாள். அத்தையின் வேலை என்றதும் என்ன செய்ய என்று முழித்தது சிறிது நேரம்தான். தன்னை எழுப்ப அத்தையின் யுக்தி இது என்று இந்த 2 நாளில் அறிந்து கொண்டதால் அமைதியாக எழுந்து கொண்டாள். அதற்குள் ஆரவ் வர தாயின் செயலுக்கு எதுவும் சொல்லாமல் கடந்தான். சின்னதாக மனதின் ஓரத்தில் சம்யுக்தாவுக்கு வலித்தது. ஆரவ் இப்படி செய்யாதீர்கள் என்று ஒரு முறை சொல்லலாகவோ ஒரு பார்வையாலோ சொல்வதாக தோன்றினாலும் ஆறுதல் அடைந்து இருப்பாள். ஆனால் தந்தை என்ன தில்லுமுள்ளு செய்தாரோ, ஆரவின் சினம் கரை புரளும் அளவுக்கு நடக்கின்றான் என்றே அறிவு எடுத்துரைக்க சிறிது மனதை திடப்படுத்தி தாங்கிக் கொண்டாள். சுபாங்கினி, ஆம்பளை பையன் எழுந்து வந்துட்டான், இவளுக்கு என்ன தூக்கம், எங்க எல்லாரோட தூக்கத்தை பறிச்சது போதாதா என்று முணங்கி செல்வது நன்றாகவே கேட்டது. மற்றவையை புறம் தள்ளிவிட்டு குளித்து முடிக்க போனாள். ஆனால் உடை மாற்ற வேறு உடை வேண்டுமே, என்ன செய்வது என்று புரியாமல் முதலில் பல் விளக்கச் சென்றாள். கையில் பற்பசை வைத்து தேய்க்க பல் விளக்கிய உணர்வு வராது போக அங்கே ஆரவ் பிரஷ் இருப்பதைக் கண்டு அவனுடையதில் பற்பசை வைத்து தேய்த்தாள். கணவன் என்று ஆன பின் இது மோசமில்லை என்றது மனம். ஆனால் தனக்கு போல ஆரவ் இதை கண்டால் சும்மா விடமாட்டான் என்று அவசர அவசரமாக முகம் அலம்பி திரும்ப ஆரவ் கொதிக்கும் நிலையில் நின்று கொண்டிருந்தான். அவன் கேட்பதற்கு முன் அவளாகவே, நீங்க கட்டின ட்ரெஸ்ஸோட வர சொல்லிட்டீங்க, அதான் எதுவும் கொண்டு வரல. இங்க பிரஷ் ட்ரெஸ் எதுவும் எனக்கு இல்லையே என்று தலை குனிந்து சொல்லி முடிக்க சட்டென வெளியேறினான். அரை மணி நேரம் கடந்திருக்கும். அதற்குள் வெளியே சென்றவன் அவளுக்கு தேவையானதை வாங்கி வந்திருந்தான். பற்பசை முதல் டிரெஸ், லோஷன், கிரீம் என்று கடை பரப்பினான். தனக்காக வாங்கியதை பெருமை கொள்ள பார்க்கும் நேரம். எங்க உங்க அப்பா வீட்டுல இருந்ததை விட வசதியில குறை வைக்க மாட்டேன். ஆனா யுக்தாவோட ஆர்வா எப்பவும் இருக்க மாட்டேன்டி. இதுதான் நான் உனக்கு தர்ற தண்டனை. கிள தண்டனையா எங்க அம்மா தருவாங்க என்று வாங்கியதையெல்லாம் அவள் முகத்தில் விட்டெறிந்து சென்றான். யுக்தா பொறுத்து போகும் ரகமா? அவள் நினைத்தால் இந்நொடி கூட தன் வீட்டை நோக்கி சென்று கொண்டு இருக்க முடியும். ஆனால் அவள் வீடு என்று முடிவு எடுத்திருப்பது ஆரவ் இருக்கும் இடத்தை. அப்படியிருக்க வேறெங்கு செல்ல? நடப்பது நடக்கட்டும். ஆரவுக்கு என் உண்மை அன்பு காதல் புரிந்தால் அடியோடு மாறிவிடுவான். முதலில் தந்தை என்ன செய்தார் என்று அறிய வேண்டும் என்று அறையிலிருந்து குளித்து வெளியேறினாள். வைஷ்ணவிதான் காஃபி கலந்து நீட்டினாள். அவளுக்கு சந்துரு அறிவுறுத்தியது, எக்காரணத்தை கொண்டும் சம்யுக்தாவை மட்டமாவோ கஷ்டப்படுத்துற மாதிரியோ பண்ணக்கூடாது என்பதுதான். அதனால் கணவன் சொல்லறிந்து அமைதியாக இருந்தாள். சுபாங்கினிதான் நின்றாலும் குறை நடந்தாலும் குறை என்பதாக கத்திக்கொண்டே அலைந்தார். ஆரவ் எதிலும் தலையிடவில்லை. கண்கள் மூடி சாய்ந்து கொண்டு இருந்தான். திருமணத்திற்கு உடுத்தியிருந்த பட்டு சேலையை எல்லாம் சம்யுவை துவைக்கச் சொல்லி சுபாங்கினி மாமியாராக அவதாரம் எடுக்க, சம்யு ஏன் இப்படி பண்றாங்க என்று எண்ணினாலும் பதில் பேசாது துவைக்கச் செய்தாள். பட்டு என்பதால் சில் துணி சாயம் வர உடனடியாக தனித்தனியாக எடுத்து வைத்து என்ன செய்வது என்று யோகிதாவிடம் போன் செய்து கேட்க, யோகிதா கூறிய பிறகு தனித்தனியாக லிக்யூட்ஸில் முக்கி எடுத்து தனித்தனியாக அலச மட்டும் செய்து காய போட்டாள். கிச்சனில் இருந்த அத்தையிடம் துணியெல்லாம் துவைச்சாச்சத்த என்று சம்யு சந்தோஷமாக சொல்ல, நன்றாக இருந்த தட்டையெல்லாம் எடுத்து போட்டு விளக்க கூறினார். சம்யுவுக்கு எதிர்த்து பேச நா துருதுருக்க ஆரவின் அமைதியில் அவளும் மறுக்காமல் விளக்கி முடித்தாள். தான் சாப்பிட்ட தட்டை கூட கழுவி வைக்காத சம்யுவுக்கு முதல் நாள் வேலை பழுவாகத்தான் தோன்றியது. அசதி உச்சம் தொடவும் சாப்பிடாது நின்றாள். தானாக உணவை கேட்டு பெற மனமில்லாமல் வெறும் வயிற்றோடு ஆரவ் அறையில் தஞ்சமானாள். ஆரவ் அறைதானே, இவளை தன்னவளாக பாவித்தால் மட்டும் அவர்கள் அறையாக மாறும்.
தான் காலையில் வாங்கி வந்த பொருட்கள் அப்படியே கேரி பேக்கில் அதிலிருந்து உடையை மட்டும் எடுத்தணிந்து இருப்பதால் மற்றவை அப்படியே இருக்க ஆரவ் வந்து அதனை கண்டு சந்துரு வீட்டிற்கு செல்ல சட்டை அணிய வந்தவன் தன்னவள் உறங்கும் அழகில் ஒரு கணம் சொக்கிதான் போனான். இரு கைகளை கன்னத்திற்கு முட்டு கொடுத்து சோஃபாவில் ஒடுங்கி படுத்தவளைக் கண்டு மனம் ஒரு நிலை கொள்ளாமல் தவித்து நிற்க அவன் கண்ணில் பட்டது அவளின் கையில் இருந்த சாயங்கள். நீளமாக இருக்க வேண்டும் என்று யூகித்து அதனை கூர்ந்து பார்க்க கையில் பாத்திரம் தேய்த்து பழக்கமில்லாத கைகள் சிவந்து இருந்தது. இதெல்லாம் தன்னால்தான். நான் ஒரு வார்த்தை அம்மாவிடம் இப்படி செய்யாதீர்கள் என்று சொன்னாலே அம்மா யுக்தா வழியில் தலையிட மாட்டார்கள். ஆனால் சொல்லத்தான் இயலவில்லை. நடந்தவைகள் கண்ணில் அப்படியே இருக்க மறக்க இயலுமா? அப்படியே திரும்பி சந்துரு வீட்டிற்கு கிளம்பினான். போகும் வரை தன்னை ரசித்துச் சென்றவனை சம்யு உணராமல் இல்லை. தனக்கு உறக்கத்திலாவது ஆரு நிம்மதி தருகின்றானே என்ற முறுவல் பூக்க உறங்கினாள். சற்று நேரம் வீடே நிசப்தமாக இருக்க எழுந்து வந்தவள் கிச்சனில் பசிக்கிறது என பாத்திரத்தை திறந்து பார்க்க கை குழந்தைக்கு வைத்திருக்கும் அளவுக்குதான் உணவு இருந்தது. அதனை எடுத்து சாப்பிட்டு முடித்தவள் பாலை சூடுபடுத்தி அருந்த துவங்கினாள். யாரும் இல்லை என்றதும் யோகிதாவுக்கு கால் செய்து நடந்தவையை விவரிக்க அந்த பக்கம் அவளோ இயல்பாக பேசிடாது தடையாக பார்ட்டி மது. சம்மு, உன்கிட்ட நிறைய விஷயத்த மறைச்சிட்டோம். சில நேரம் வீட்டுல தனியா இருக்கிறப்ப குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். இன்னைக்கோ நாளைக்கோ தெரிய வந்தா ஏன் யோகிதா நீயுமான்னு கேட்டுடாத. எல்லாம் அங்கிள் சொல்ல சொன்னது மட்டும்தான். இதுல ஏன் பங்கு ஒன்னும் இல்ல. சென்னையில இருந்தா நேர்ல வந்து மன்னிப்பு கேட்டிருப்பேன். ஆனா சிங்கப்பூர்ல இருக்கேன். இந்த வாழ்க்கை கொடுத்ததும் அங்கிள் தான் என்று முடிக்க கதவு திறந்து இருக்க சுபாங்கினி வந்தவள் கிச்சனில் தீஞ்ச வாடை வரவும் முதலில் அங்கே சென்று பார்க்க பால் பொங்கி வழிந்து சமையலறை முழுவதும் வடிந்து கிடந்தது. பாதிப்பால் சூடாக இருக்க அதைவிட கொதிநிலையில் சுபாங்கினி இருந்தாள். ஐயோ சாரி அத்த, பால் சூடுபடுத்தி குடிச்சேன், ஆஃப் பண்ண மறந்துட்டு போன் பேசிட்டேன், இதோ இப்ப கிளீன் பண்ணிடுறேன் என்று துடைக்க துணியை தேடினாள். சுபாங்கினியோ, ஏண்டி ஒரு இடமா இருக்க தெரியாதா? வந்ததும் அடுப்படியில வந்து நாசம் பண்ற, ஒரு பாலை பாத்துக்க தெரியாது, சீக்கிரம் கிளீன் பண்ணு என்று அதட்ட பயத்தில் சூடான பாத்திரம் கை நழுவ அது காலில் கொட்டிவிட தாமரை பாதத்தில் பதம் பார்த்தது. அதே நேரம் சந்துரு வைஷ்ணவியோடு ஆரவ் வர இதனை கண்டவன் அமைதியாக கடக்க சந்துரு அவனை நிறுத்தினான்.
என்ன மனுஷன்டா நீ, நீ அவளை விரும்பனியான சந்தேகம் வர்ற அளவுக்கு இருக்கு உன்னோட ஒதுக்கம் என்றவன் அத்தை சுபாங்கினியிடம் வந்து, சூப்பர் அத்தை, நல்லா மாமியார பழி வாங்குறீங்க, பேஷ் பேஷ். உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க காயப்படுத்துறதுல சரி பங்கு உங்க பையன் மனசுலயும் காயம் உண்டாகும். என்னடா அத்தனை கஷ்டம் அனுபவிச்சும் அவன் கிட்ட காதல் இருக்கான்னு கேக்குறீங்களா? அவனே இல்லைன்னாலும் அவன் மனசுல இருக்கு. என் நண்பன் ஒன்னும் பொழுதுபோக்குக்கு காதலிச்சவன் இல்ல. அப்படி உண்மையா காதலிச்சவனா இருந்தா அவன் உள்ளமும் வலிக்கும் என்றவன் சம்யு அருகே வந்து, சாப்பிட்டியாமா என்று கேட்க, ம் சாப்பிட்டேன்னா என்று பதிலை கூறினாள். ஏதுமா காக்காக்கு வைக்கிற அளவுக்கு இருந்ததே அதுவா? போதுமாமா, இந்த வீட்டை பெருக்கி தொடச்சு நல்லா இருந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி பட்டுப்புடவை துணியெல்லாம் அலசி செய்யாத வேலையெல்லாம் இன்னைக்கு செஞ்சு பசி எடுத்து சாப்பிட்டது போதுமா என்ற பின் சம்யுக்தா மழுப்பலாக புன்னகை தொடுத்தாள். வைஷ்ணவி, அந்த பிரெட் ஜாம் கொண்டு போய் கொடு என்றதும் வைஷ்ணவி அண்ணியிடம் நீட்ட, நான் சாப்பாடு எடுத்து வந்து தரலாம், ஆனா உன் ஆறு இருக்கிறப்ப நான் தேவைப்பட மாட்டேமா, அதான் தற்காலிகமா இது தரேன், வாழ்க்கை இப்படியே இருக்காது, நான் வரமா என்றவன் வைஷ்ணவியை விடுத்துச் செல்ல ஆரவ் அதே நிலையில் இருக்க, மூவி பார்க்க வரியா என்றதும் அமைதியாக சந்துருவை பின்தொடர்ந்தான். யோகிதாவோ இங்கு சுவாமிநாதனுக்கு போனில், அங்கிள் கொஞ்சம் உதவி பண்ணுமான்னு சொல்லி இப்ப என் சம்யு வாழ்க்கைய இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே. ஆரவண்ணா சம்யு காதல் அது போக்குல விட்டிருந்தா ராணி மாதிரி வாழ்ந்திருப்பா. இப்ப பாருங்க, அவளுக்கு துவைக்க கூட தெரியாது. சாப்பிட்டியான்னு கேட்டா பதில் அரை நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டேன்டின்னு சொல்றா. எனக்கு மனசே சரியில்லை அங்கிள். ஆனா நீங்க செஞ்ச தப்பு முழுசா தெரிஞ்சா சம்யுக்தா மன்னிக்கவே மாட்டா. தயவு செஞ்சு இனி எனக்கு போன் பண்ணாதீங்க, எனக்கு உங்களோட பேசவே பிடிக்கல என்ற எதிர்பக்கத்தின் முகத்தில் அரைந்தது போல போனை கட் செய்தாள் யோகிதா. சுவாமிநாதனுக்கு செய்த தவறெல்லாம் கண்முன் விரிந்தது. மகளும் தன் சொல்லுக்கு கட்டுப்படாமல் ஆரவ் பின்னால் சென்றதால் முன்பு தான் செய்த தவறுக்கு மகள் தண்டனை அனுபவிப்பாளோ என்று காலம் கடந்து அறிவு உதயமாக சீரும் பணமும் தட்டும் எடுத்துச் சென்றால் ஆரவ் மனம் இறங்குவான் என்று வரிசை தட்டு பேக் செய்து எடுத்துச் செல்ல எண்ணினார். வீட்டில் சுபாங்கினி, வைஷ்ணவி, சம்யுக்தா மூவரும் மட்டுமே இருக்க சம்யு கிச்சனை துடைத்து முடித்து கால் தாங்கி தாங்கி ஆரவ் அறைக்கு சென்றாள். வைஷ்ணவி ஹாலில் இருந்த கபோர்டை திறந்து மருந்தை தேட அவள் எதற்கு தேடுகின்றாள் என அறிந்து சுபாங்கினி தன் அறையில் இருந்த முதல் பெட்டியில் இருந்து எடுத்து வந்து நீட்டினாள். ஏமா இத அன்னிக்கிட்ட நீங்களே கொடுக்கலாமே.
ஈகோ தடுக்குதுன்னா சொல்லு, நான் கொடுக்கறேன் என வாங்க சுபாங்கினி கைகள் கொடுக்காமல் தன்னிடமே கைகளை பிடித்து ஆரவ் அறைக்கு சென்றார். சுபாங்கினி வரவும் காலில் என ஊதியபடி இருந்த சம்யு எழுந்து நின்றாள். உட்காரு என்று சுபாங்கினி சம்யுவின் காலை எடுத்து அதில் மருந்தை தடவிட, ஐயோ அத்தை நீங்க போய் கொடுங்க நானே போட்டுக்கிறேன் என்றதும், நான் ஒரு நர்ஸ், எனக்கு எல்லாரும் பேஷண்ட் மட்டும்தான் என்று தடவி விட்டாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.